இந்த இது இலங்கையிலே இந்த மீனுக்கு மாதகல் மட்டும்.
தானே?
இருட்டு பட லைட் அடிக்க அந்த மீன் பெருதோண்டு பார்க்கணும்.
ஒரு மீன் பிடிச்சா எட்டு லட்சம் ரூபா, ஏழு லட்சம் ரூபா.
எட்டு லட்சம்.
ஆ
அப்படி ஒரு பொம்மை இலங்கையிலே இந்த ஒரு இடம் தான் அப்படி.
அங்க இருக்கிறேன்.
போடு.
இந்தியாவுக்கு போயிட்டு இருக்கோம். அப்பதான்
நல்லா நாங்கள் இப்ப
இது என்ன நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு நான் வருது. அப்ப முரல் மீன் தேவையானாக்கள் கட்டாயம் இங்க ஓடி வந்து வாங்கிருங்க விலைக்கு. Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. இப்ப நான் நிக்கிற இடம் பாத்தீங்க அப்படின்னா பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இது எந்த இடம்ன்றது, ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இது பாத்தீங்க அப்படின்னா மாதகல் கடற்கரை. இப்ப மாதகல் கடற்கரை அப்படின்றது எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன மாதகல்ல படகு போட்டி எல்லாம் முடிஞ்சது, இப்ப என்னது திரும்ப இங்க வந்திருக்கிறோம்டா. இப்ப படகு போட்டி முடிஞ்சதுக்கு பிறகு மாதகல்ல என்ன ஸ்பெஷலா நடக்கும் அப்படின்னா முரல் மீன் வேட்டை நடக்கிறது. அது எல்லாருக்குமே தெரியும். இங்க மாதகல்ல இருக்கக்கூடிய ஆட்கள் மட்டும் இல்ல, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இங்க மாதகல்ல முரல் மீன் அப்படின்றது ரொம்பவே பேசு பொருளா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப நான் கேள்விப்பட்ட என்னன்னா, இப்ப வீடுகள் எல்லாமே புட்டு அப்படி எல்லாம் அவிச்சு வச்சுட்டோம், இந்த முரல் மீனுக்காக கடல்ல இருந்து வர்ற வரைக்கும் காத்து கொண்டிருப்பினோம் அப்படின்ற ஒரு நான் கேள்விப்பட்டிருக்கேன். எல்லாரும் கதைச்சு உண்மையா நானும் இன்றைக்கு காத்து கொண்டிருக்கிறேன். எப்படி முரல் மீனுக்கு போய் வேட்டையில மாடிட்டு இங்க வந்து இப்ப அதை வாங்குறதுக்காண்டே வெளியில கொஞ்சம் பேர் காத்து கொண்டிருப்போம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தீங்க. நாங்களும் காத்து கொண்டிருக்க போறது இல்லை, நாங்க கடலுக்கு போக போறோம். இது எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்கும். இப்ப எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்குது. ஏன்னா கடலுக்குள்ள போறது கொஞ்சம் பயங்கரமா இருக்கும், ஆபத்தானதா இருக்கும். ஆனா நாங்க போறதுக்கான காரணம் என்னன்னா, இப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க அங்கேருந்து முரல் மீன்களை புடிச்சு கொண்டு வந்து இங்க கொடுக்கணும் அப்படின்றத காட்டணும். ஏனென்றா மீனவர்கள் அப்படின்றவே எவ்வளவு தங்களுடைய உயிரையும் பணையம் வச்சுதான் இந்த வேலையில இருக்கிறாங்கிறோம். அப்ப அதையும் இன்றைக்கு நாங்க பார்ப்போம். முரல் மீன் எல்லாம் எப்படி இருக்குது, எல்லாரும் வாங்க வராக்கள் எப்படி எல்லாம் இருக்கிறோம், எப்படி முரல் மீனுக்காக ஆசைப்பட்டு. ஏன்னா எல்லாருமே இந்த மாசி மாசத்துலதான் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். பாப்போம் பொறுத்திருந்து முரல் மீன் வெட்ட எப்படி இருக்கு அப்படின்றது தரமான ஒரு சம்பவமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க போவோம். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. சூரியன் மறையிற நேரம் நல்ல அழகா இருக்கு. இந்த கடலும் நல்லா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச இன்றைக்கு கொஞ்சம் கடல் அலைகள் அதிகமா இருக்கோ தெரியாது. அலைய அதிகமா இருந்தா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல அழகா இருக்கு இந்த இடம் பாருங்க.
இது பாருங்க, தான் ரெடி பண்றோம் நம்ம எல்லாருமே. இதுக்குள்ள இந்த போட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி போயிட்டு இருக்கு. இப்ப அதெல்லாம் நம்ம எடுத்து அப்புறப்படுத்தி இப்ப வலிக்கிறதுக்கு ரெடி. ஆஹ் இந்த இதுக்குள்ள தான் பிடிக்கிறது தானே?
இதான் அந்த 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 நீல நெட்டா இருக்குல்ல, அது லைட் அடிக்க மீன் வரும்.
அப்ப அதான் அந்த நீளம் அது அதுக்குள்ள தானே
அப்படியே அள்ளி எடுக்க வேண்டியது.
அதை அள்ளி எடுக்கிறதா? என்ன உள்ள போகணுமா இன்னும்? அவங்க உள்ள போகணும்.
உள்ள போகணும். அங்க அந்த போட்டு நிற்கிது, அந்த போட்டு நிற்கிது கருப்பை, அது மட்டும் போகலாம்.
அங்க போகணுமா?
இருக்கப்பட்டா போகலாம், இல்லாட்டா போகலாம்.
ஆஹ் போவோம் போவோம் போவோம்.
சரி, நான் போ போறோம்.
வலிக்கட்டுமா?
ரைட்டு
ஓகே, முரல் வேட்டைக்கு ரெடியா போயிட்டோம். இப்ப நாங்க எல்லாம் இந்த நம்மளோட சேர்ந்து தான் போக போறோம். என்னோட தனியா நாங்க போக இல்லாது கொஞ்சம் பயமா இருக்கும். அப்ப இவங்களோட சேஃப்டியா அவங்கள கூட்டிட்டு போறோம்.
போறோம், முறை மீன் பிடிக்கிறோம், பாரோம். இருங்க இருங்க.
இதுல முடிஞ்சிட்டு தானே? ஓகே, இப்படியா இருந்தா சரியா?
ஆ அப்படியே ஏறி அந்த சீரா அதுல சும்மா அங்க போக மட்டும் அதுல இருந்துட்டு போய் நாங்கள் எழும்புவோம்.
ஐயோ. ஆ ஓகே. ஆஹ் இங்க எங்களுக்கு இங்க இதெல்லாம் வச்சிருக்காங்க சேஃப்டி இதுல இருக்கிறதுக்கு.
இருங்க இருங்க.
ஓகே அண்ணா சிலவா போங்க. இங்க பாருங்க எப்படி இருக்க நீங்க. இந்த ஓகே, எனக்கு சரியான பயமா கிடக்கு. இங்க வேற எங்க பிடிச்சிட்டு இருக்கிறது. உண்மையா அங்கதான் போகணுமா? அங்க போகணுமா? கொஞ்சம் பயமா கிடக்குது. கொஞ்சம் இல்ல நிறைய பயமா இருக்கு. ஆனா எங்களுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா தான் போறாங்க. இங்க பாருங்க, ஆக்களை காட்டுறேன். எங்க இவங்களோட தான் போறோம். ஆமா, இந்த பாருங்க, நல்ல அழகா இருக்குங்க. அது சரியா எத்தனை கிலோ அப்படி வருமா?
கிலோ வண்டியில ஒரு மீன் ஒரு மீனா தான் பெறும். நூறு மீனும் அடிக்கலாம், இருநூறு மீனும் அடிக்கலாம்.
ஆஹ்
மீன் பாரதா போறது
சரி. அப்ப ஒவ்வொரு நாளும் நீங்க மீன் தான் சாப்பிடுவீங்க அப்படியா? முரல் மீன் தான் சாப்பிடுவீங்களா?
நாங்கல
அப்ப ஒவ்வொரு நாளும் இந்த மாசி மாசம் பிறந்தாலும் முரல் மீன் தான் சாப்பிடுவீங்களா?
அது அந்த மாதம் மட்டும்தான் வரும், அதுக்கப்புறம் வராது.
வருமே.
கொஞ்சம் இருட்டு இருட்டு பட லைட் அடிக்க அந்த மீன் பெருதோண்டு பார்க்கணும். அப்படியே மீன் பட பட அப்படியே உங்களை இஞ்சாலி கண்டு போக முடியாது. இஞ்சாலா கேகேஎஸ் கீரிமலை கோயில் அது
அது
அங்கேயா கொஞ்சம் போனா தான் தெரியும்.
தெரியும் என்ன பாத்தீங்களா? தெரியுது.
கொடியோண்டேடாக்க
ஓ, இதான்
அதுவும் மேல கீழே வேலை நிக்குது.
வேலை கிடக்கா? அந்த பாத்தீங்களா அந்த கொடியெல்லாம் நட்டு கிடக்குல, அந்த நடு கடலுக்குள்ளாமா அது கீழே வாழ வேலை கிடக்குது. அந்த
போட சொல்லுவோம் என்னண்டாலும்
என்ன இது இங்க இந்த கடலுக்கும் மாதகலாக்கள் மட்டும்தான் வந்து உதண்டலாமா?
யாரும் தொழில் செய்யல. அந்த கார காரைநகர் கே கே இதுக்குள்ள யாரும் வந்து
வேற இடத்துக்கு போட்டுக்காரர் வந்து எங்க இடத்துல போட்டு இழுக்க இயலாது.
ஆஹ்
இப்ப போட்டு நாங்கள் வந்தோம்
எல்லா இடமும் செய்யலாம்.
ஆஹ் அந்த விலை வேலை இழுக்கல, அது அப்படியா?
தொழில் செய்யலாம்,
விலையை அடுத்து வேலை செய்யலாம். எங்க இடத்துல வந்து போட்டு இழுக்கலாம், போட்டு கொண்டு கட்டிடலாம்.
எங்களை போட்டு இயலாது.
அது மட்டும்தான் செய்யல அது.
வேற ஊர் இடத்துல வந்து
மற்றும்படி என்ன தொழிலும் வந்து இதுக்கு செய்யலாம்
ஆனா ஒ- ஒவ்வொரு ஊருக்கும் அந்த அவங்க அவங்களுக்கு அந்த இடம் இருக்குல்ல, அதுல மட்டும்தான் செய்யலாம்.
இருக்குது. உங்களுக்கு
ஏரியா இல்ல தானே.
ஆஹ்
கடலுக்குள்ள வந்து யாரும் தொழில் செய்யலாம். நான் போய் கே கே சில அதையும் செய்யலாம். கரையில தான் போய் எந்த இடத்துல போய் அவையில் வந்து போட் கட்ட இயலாது.
ஆஹ்
அவையின் இடத்துல போய் நான் போட் கட்ட இயலாது.
நாங்க தூண்டில் கொண்டு போவோம்.
வேலைக்கு வந்தீங்கன்னா இப்ப இந்தியாவுக்கு போய் வந்து
சீ, நாங்க கொண்டு உங்களை விடுவாங்களா அங்க?
இப்படியே நேரம் போனா இந்தியா தானே. இப்படியே நேரம் போனா இந்தியா
மட்டும் விட்டுருவாங்க.
கடலுக்கு போற பயம் இல்ல சரியான.
பயம்தான் கடவுள்.
அதான் அதான் தொழிலாளி வாங்கியாச்சு.
இதை விட ஒன்று இருக்குது, கூறால் மீனாண்டு சொல்றாங்க, தங்க மீனாண்டு வாங்க.
ஓ உம்
அது இப்ப ஒரு அஞ்சாம் மாசம் ஆறாம் மாசம் ஸ்டார்ட் ஆகும்.
அஞ்சாம்
ஆஹ்
ஒரு மீன் பிடிச்சா எட்டு லட்சம் ரூபா, ஏழு லட்சம் ரூபா ஒரு மீன்.
எட்டு லட்சம் இருபது
போமா நாங்களும் நாங்களும் வர
இருபது கிலோவுக்கு மேற்பட்ட ஆண் படியன் மீனா இருந்தா ஒரு கிலோ பதினெட்டாயிரம் பத்தொன்பதாயிரம் போகும்.
ஆ
சீசன் வரைக்கும் கோல் அடிக்கிறோம். கரையில வந்து பாருங்க மீன்.
அது சீசன் தான், அதுக்கும் சீசன் தான்.
ஆ ஆ இப்ப என்ன இந்த முரல் மீனுக்கு போறீங்களோ?
அது
இந்த முரல் மீன் இப்ப வீட்டு தேவைக்கு போறீங்களா இல்ல கொண்டு விக்கிற அளவுக்கு காணுமா?
இது வந்து பெரிய லாபம் வந்து பெருசா பாக்குறேல, எல்லாரும் பாரபடியா போறது.
சும்மா ஆசைக்கு வந்து எல்லாரும்.
அதுக்கு அதுக்கு அதை தொழில் அந்த இரவு சும்மா தானே இருக்கிறது, எந்த தொழில செய்கிறது.
ஆ ஆ
என்ன ஒரு மணி தேல தொழில் தான். ஒரு மணி தேல தொழில் பத்தாயிரம் பதினாயிரம் வரும் காசு.
வேற
அணியத்துல ஒரு ஆள் நிற்பார். அதுல வேற நின்று லைட் அடிக்க மீன் மீன் எப்படி ஓடும் அதுக்கேற்ற மாதிரி இன்ஜினை விட்டு கொடுக்கணும்.
ஆ அந்த தலையில லைட்
இஞ்சேண்டா இப்படி வளைச்சு ஓட்டி கொடுக்க அப்படியே அள்ளியது.
பாக்கலாம். இன்னைக்கு நிறைய சாகசங்களும் பார்க்கலாம்.
சாகசம் கணக்கத்தான் பார்க்கணும் போல. நாங்க நீங்கள் ஜாக்கெட்டை போட்டுன்னு நின்னீங்கன்னா வடிவ சாகசம்.
கட்டாயம் கட்டாயம். ஆண்டவரே அண்ணா என்ன பார்த்தேன்.
கவனம்.
உம்
ம்
அந்த
ஆ போடுமா, எப்படி காட்டுவேன்?
ஓகே.
இங்க
ஆ அங்க இருக்கிறேன்.
கவனமா நீங்க
கவனமா நிக்கணுமா? தாண்டடு தாண்டடு தாண்டடு.
ஆஹ் அங்க இருக்குந்தா.
போடு.
இங்க இருக்கு, இங்க இருக்கு.
ஒன்றும் செய்ய எங்க பயப்படுறாங்க?
என்ன நீல கலர்ல இருக்குது?
ஆ, இது முரல் இல்லையா?
இது பாம்பு மாதிரி கிடக்கு.
இது அந்த வாழைன்னு சொல்லுவாங்க, வாழை மாதிரி.
ஓ வாழை மீன்.
அது வந்து புழு முரல்ன்ற.
ஒரு சைட்ல நிக்காம அங்க அலைக்கிற மாதிரி.
பாருங்க பிடிக்கிறாங்க. இந்த இருக்கு.
இதான் முதல்.
ஓ
சரியா?
நீங்க பாருங்க, தா இந்தியாவுக்கு போயிட்டு இருக்கோம். இப்ப இந்தியாவுக்கு முரல் மீன் பிடிக்க போறோம். உண்மையா அங்க பக்கம் பார்க்க செவ்வானா நல்லா இருக்குது இல்ல, வெளிச்சம் மாதிரி இருக்கு. ஆனா வெளிச்சம் இல்ல, நாங்க லைட்டு போட்டிருக்கிறதால கொஞ்சம் அப்படி இருக்குது. இப்ப எங்களை முரல் மீன் ஒவ்வொன்று ஒண்ணுதான் பிடிக்கிறாங்க. ஏன்னா நிறைய தெரியல, அது உடனே தான் அதை பிடிச்சு வேணும். ஏன்னா அந்த காட்டுறாங்க உடனே உடனே திருப்பணும். பிடிச்சிட்டாங்க பாத்தீங்களா?
அடி.
கொத்தின உடனே வந்துருதானே இது?
உம் இப்படி ஒன்றுதான் நீ வாங்கி வைக்கணும்.
கடலோட
சரியா இருட்டிட்டு வந்துட்டு பாத்தீங்களா? இந்த ஈரன் தான் பாப்போம்.
கொத்தின
அதெல்லாம் பாருங்க, இங்க நாங்க இவ்வளவு எல்லாம் பிடிச்சு வச்சு கொண்டு நின்று ரெண்டு உங்களுக்கு அங்காள எங்காலையும் ஆட்டிட்டு இருக்குது. ஆனா என்ன பாருங்க அப்படியே நிக்கிறேன் ஸ்ட்ரோங்க. இந்த பிடிச்சிட்டு இங்க மீன் பிடிக்கிறது அப்படின்டா. இந்த பாருங்க, இந்தா வந்துட்டு பாத்தீங்களா? இந்தா
அங்க விடு. ஆ,
இந்த அங்க அங்க வந்தா போகுது, இந்தா போகுது, இந்தா துள்ளு துள்ளு, இந்தா இந்தா துள்ளு, இந்தா இந்தா இந்தா. அது மேல வருது என்ன லைட்டுக்கு மேல வரும். அப்ப எங்கட லைட் எல்லாத்தையும் கடலுக்கு எப்படி? இப்ப இந்த மீன் இப்படி பிடிக்கணும், இதுல நின்று இந்த சொல்ற உடனே இதன்னு அதுக்கு பின்னுக்கு இருக்கிறவங்க தான் கட்டாயம் தேவை. ஏனண்டா இவங்க தான் அந்த இன்ஜின் எல்லாத்தையும் அங்கே திருப்புறது உடனே உடனே தண்டணுங்க பாருங்க.
ஏதியா?
இயற்கை.
அப்பா உம் துடிக்குது. இந்த ஓடுது. இந்த பாருங்க எப்படி இருக்கு.
வேற.
அம்மா இங்க இருக்கு.
இதுதான் முரல்.
இந்த முறை மீன்
ஒரு பக்கம்
ஒரு கரையால அப்படியே இருங்க.
இது குத்துமா இதால?
இல்ல இல்ல, தொடங்க வேப்பலாம், தொடங்க கடிக்கா தொடங்க.
அடிக்காது.
இதுக்கே பயந்தா
பாவம் அதுல விடுங்க திரும்ப.
அமதி விடு, அமதி விடு.
இதுதான் முரல் மீன். எல்லாருமே ஆசைப்படணுமே இந்த மீனுக்கு. இப்ப முரல் மீன் வேட்டியெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறோம். உண்மையா ஒரு பாதி தூரம் போயிட்டு கொஞ்சம் தலையே உண்மையா எங்களுக்கு ஏலாம போயிட்டுது. கொஞ்சம் ஏலாதுன்ட்டு இந்த கடல் கொஞ்சம் ஆட்டமா வந்துட்டுது. அப்ப அதால கொஞ்சம் நேரம் இருந்துட்டு இப்பதான் எழும்புறோம். உண்மையா நெட்டியேறி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த அண்ணா பாருங்க, உண்மையா வந்ததுல இருந்து இப்ப வரைக்குமே அப்படியேதான் நிக்கிறேன். ஒன்றையும் பிடிக்கவும் இல்லை, அப்படி இல்லை. முரல் மீன் மட்டும்தான் பிடிச்சவர். இங்க
அவே விழுந்து விழுந்து
ஆமா கடவுளே,
விழுந்து விழுந்து இந்த உயிர்களை
போகும்போது எப்படி போனாங்க, வரும்போது எப்படி வராங்க.
நொந்த நூலாகியா.
அதுதான் உண்மையாதான். நண்டு வந்தது. அது வாழை மீன் என்ன?
ஓ, குழுமுரல்னு சொல்லுவாங்க.
வாழை மீன் வந்திருக்கு.
மற்றதுதான் குழுமுரல்ன்றுவாங்க.
ஆஹ் ஆமா, பெரிய மீன் என்ன?
அந்த நீங்க கையால பிடிச்சீங்க, அது முரலில கொஞ்சம் பெரிய சைஸ்.
சரியா?
என்னதான் கட்டுறதானே என்ன அங்க இதால போவோம் கொஞ்சம் நேரத்தில். இப்படி என்ன போட்டை கட்டி போட்டு இப்படி போ.
ஆ சூப்பா. உண்மையாவே நாங்க போகும்போது இருந்த ஒரு உற்சாகம் இப்ப வரும்போது இல்ல. உண்மையா எப்படா கரைக்கு வருவோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனா உள்ளுக்குள்ள போகும்போது உண்மையாக சொல்றேன், அவ்வளவு அழகா இருந்தது. அவங்களுக்கு அந்த நிறைய ஓர்டர்கள் இப்ப இங்க இருந்து என்ன குறைவாத்தான் பட்டதாம் இன்றைக்கு. அது முரல் மீன் இன்றைக்கு ஒரு அளவாத்தான் பட்டிருக்குது. என்ன வளமைய மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னோடியா ஒரு முப்பது மீன் அப்படிதான் வரும். அதுல நண்டு வந்திருந்தது, வாழை மீன் வந்திருந்தது. உண்மையா நல்லா இருந்தது. இப்ப அங்கால இவங்க உடனே அந்த ஓர்டர் எல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு கடலுக்குள்ள நிக்கக்குள்ளே ஓர்டர் வந்துட்டு முப்பது வேணும் அப்படின்னு சொல்லி வந்ததுமே கொடுத்து விட்டுட்டாங்க. இப்ப நிறைய பேர் இப்ப எல்லாருமே கடலுக்குள்ள இருந்து வர வலிக்கிட்டாங்க. வந்ததுமே கரையில நிக்கிறார்கள், வாங்கிட்டு போயிடணும். நாங்க ஓடி போய் முதல்ல பார்க்கணும் என்னென்ன எவ்வளவு எவ்வளவு அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்றத போய் பார்க்கணும் முதல்ல. ஆஹ் இங்க இது என்ன
இருநூறுவா.
இங்க பாருங்க, இந்த இது எல்லாருமே இது முரல் மீன் வாங்கத்தான் வந்திருக்கிறாங்க. இது எவ்வளவு இந்த லவம் சேர்த்து இல்ல ஒன்று
இருபத்தஞ்சு மூவாயிரம் ரூபா. ஒன்று ஒன்று இருநூறுவா.
எவ்வளவு? ஒன்று இருநூறு ரூபாய். இங்க பாருங்க. ஆனா நான் உண்மையா கடலுக்குள்ள போகாம இங்க வெளியில நின்று பாத்துருந்தா சொல்லியிருப்பேன் இருநூறு ரூபாய் இருந்தது என்ன ஒரு மீனுக்கு இருநூறு ரூபாய் அப்படின்னு. ஆனா உள்ள போய் பார்த்தா தான் தெரியுமே எவ்வளவு கஷ்டப்பட்டு பிடிப்பாங்கன்னு.
கடிச்சது பிறகு சொல்லுவீங்க கடிச்சிட்டு.
முதல் நாற்பத்தி ரெண்டு. ரெண்டு கிலோ
நாற்பத்தி ரெண்டு. ஆ, அப்ப இதெல்லாம் தான் மிச்சம்.
ரெண்டு தான் மிச்சம்.
எவ்வளவு மீன்?
மீன் நூற்றி ஐம்பது ரூபா. ஒன்று நூற்றி சரி குறைஞ்சி ம் அது முடிகிற கட்டம் இல்லை.
ஆ, அங்கால இருநூறு, இங்கால நூற்றி ஐம்பது. குறைஞ்சிட்டா? ஏன் முடிகிற நேரம் வந்துட்டாதா?
இனி பறி பெரிய போர்டில் வர வர போய்.
ஆ,
அப்ப என்ன?
உங்களுக்கு என்ன முரல் வாங்குறதோ?
சரி.
இல்ல இல்ல வேணாம். என்ன நீங்க கடலுக்கு போனீங்களா? ஓகே, இப்ப இந்த முரல் மீன் இருக்கு தானே, இது ஒன்று நூற்றி ஐம்பது ரூபா அப்படியா? ஓகே, இது என்னன்னு சொதி வச்சு சாப்பிட நல்லா இருக்குமா? சொதி வச்சு அதுக்கு புட்டு தான் நல்லா இருக்குமா? என்ன இல்லைன்னா வேற ஏதாவது நல்லா இருக்குமா? புட்டு தான்.
இல்ல இல்ல இல்ல
ஆ
பத்து
அண்ணா
ஆ
இல்ல, ஒரு பத்து வாங்கு.
இல்ல இல்ல இல்ல
காசு ஒரு பத்து முரல் ஐயா. பேக்கை கூட போடட்டும்.
பத்து முதல் போடுங்க அண்ணா.
வேற எவ்வளோ?
என்
வேற நாலாயிரம் மணி. டேய்.
மாட்டும் பிறகு மாட்டாதான் சில நேரம் அப்படி சொல்லிக்கொண்டு இதே முடிஞ்சதெல்லாம். இங்க பாருங்க போல இருக்குண்டு. இங்க பாருங்க இப்ப உடன் கொண்டு வந்து விற்கிறாங்க. இந்த நீங்க ஒண்ணு முரல் மீன் வாங்கி சமைக்கலையா விட்டு?
நாங்களும் நிறைய பிடிச்சி சாப்பிட்றாக்கள் தானே, அதனால எங்களுக்கு இதில் பெரிய இது இல்லை. இந்த இப்போ எங்களை போட் போனது இன்ஜின் பழுதாரா பல்ல திரும்பி வந்துட்டோம்.
ஓகே, அப்ப இந்த வந்துட்டுதான். இப்ப இங்க மாசி மாசம் அப்படின்னாலே மாதகல்ல முரல் மீனுக்கு தானே ஃபேமஸ் தானே?
இந்த இது இலங்கையிலே இந்த மீனுக்கு மாதகல் மட்டும்தான் ஃபேமஸ்.
ஃபேமஸ். ஓகே, இங்க
மாதகரையில கனடாக்கும் போகும்,
எல்லா நாட்டுக்கும் போகுது, ஆனால் மாதகல் மட்டும்தான் இப்போ இது இந்த நேரத்தில் முரல் பிடி வர்றோம்.
போகும் பிடி வரும். என்ன எங்க இருந்துல வந்து வாங்குவாங்க இங்க?
இது எல்லா வெளிநாட்டுக்கெல்லாம் இங்க இருந்து போ போய்க்கணும்.
எந்த இடத்துலயும் வருவாங்க. வவுனியால இருந்து கூட வராங்க.
இதுக்காகவா? அம்மா, நாங்க தான் தெரியாம இருக்கிறோம் போல இருக்கு. அப்படி
நிறைய பேர் தெரியும், இன்னும் நிறைய பேர் தெரியாம இருக்கு. இந்த இது இலங்கை பூரா ஃபேமஸான இடம் மாதகல்.
இங்க மட்டும்தான் இந்த மீன் படும் அப்படியா?
இந்த டைம்ல இதை எல்லா இடம் பிடிக்கக்கூடிய வசதி இருக்கு.
எல்லாரும் ஆனா இங்க மார்க்கெட்
ஆனா இதை மார்க்கெட் பண்ணது ஆரம்பத்துல இருந்து மாதகல்
இங்க மாத மாத
மாதகல்ல தான்.
மாதகல் இந்த இதே மீனை வேற ஊர்ல இந்த டைம்ல பிடிக்காலும் அதுக்கு மார்க்கெட் இருக்காது.
அங்க மார்க்கெட்
இங்கதான் அதுக்கான இது இருக்கு.
இங்கே கோயில் திருவிழா மாதிரி பார்த்தீங்களா? அந்த கோயில் திருவிழாவுக்கு வந்தது மாதிரி இப்போ இன்னும் குறவு, இன்றைக்கு குறவு. இப்போ கொஞ்சம் இல்லை, இன்றைக்கு நேற்று கொஞ்சம் முறை தட்டுப்பாடு.
ஆஹ் தட்டுப்பாடா?
ஓ, இல்லைன்னா கூட வேறு மண்டைக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபாலாம் போகிறது.
அப்படி போகுமா?
ஓ,
அப்ப நான் புறம் புறான்னு உள்ள வாங்கிருப்பாங்க. ஏன்னா
அது கொஞ்சம் கொஞ்சம் காசுல கணக்கு முறை இது நீங்கள் இறைச்சிக்கறியை சாப்பிட்டா கூட விட்டுட்டு வந்து இதை பண்ணிங்கன்னா சாப்பிடுவோம்.
வாங்கலாம். ஓகே, அவ்வளவு டேஸ்டா இருக்குமா இது?
அப்படி ஒரு டேஸ்ட்டு. அது தேசிக்காய் புளி விட்டு காய்ச்சி சாப்பிட்ற ஒரு சாப்பாடு. அது அந்த உடனே பிடிச்சி அப்படியே உயிரோட பிடிச்சி உயிரோட இது பண்ணுறாங்க.
ஆஹ் சொதிதான் மட்டும் வச்சு சாப்பிடுறது அப்படியா?
இதுக்கு சொதி பொரியல்.
இது அரைச்சும் வைக்கலாம், அரைச்சும் வைக்கலாம்,
அரைச்சி வை
ஓ, இது ஒரு ஒரு வகையாக சாப்பிடலாம்.
எப்படியும் சாப்பிடலாம்.
ஆனால் சொதிக்குத்தான் ஃபேமஸ் ஆனது.
பக்கத்து
நல்ல ஆஹ்
இப்படி ஒரு பொம்மை இலங்கையிலே இந்த ஒரு இடம் தான் அப்படி இருக்கு.
சொல்லு, உங்களை அவ்வளவு பெருமை உங்க இடத்துக்கு. இப்ப
அதோட அதை விட இப்போ கனடா போயிருக்கும் முறை இல்லை, அதில் போகல. இல்லாட்டி இப்போ கனடா போயிடும் போயிடும்
முறை பத்தாது இல்லை கனடாக்கு இதுகளுக்கெல்லாம் மிக அனுப்புவேன்.
அதுகள் போகுது. அப்ப முரல் முரல் மீன் போகுது கரெக்டா
முரல் ஐஸில் போட்டு ஐஸில் போட்டு போகும்
போயிடும் போயிடும்.
போகும்.
இப்போ முறை புறவண்டா போயிடும். இல்லாட்டி இப்போ போயிடும்.
என்ன இந்த சாப்பிட ருசி பட்டாக்களும் கட்டாயம் இது தேவைப்படும்.
அங்கே மாதலாக்கள் அங்கே இருக்கிறாங்க.
இருக்காங்க இருக்காங்க.
கனடாவில் மாதலாக்கள் இருக்காங்க.
கூடுதலாக.
பச்சை மிளகா
உம்
பச்சை மிளகா வெங்காயம் அதை கொஞ்சம் நல்லா கூடுதலாக போட்டு நைச்சு டேஸ்ட் பண்ணுவாங்க.
பேசி
அதை வந்து பால் விட்டு தண்ணி விட்டு சொதி வந்து கடைசி இறக்குற டைமில் தேசிக்காய் புளியை அதில் அளவாக விடுவாங்க.
ஆஹ் முதல்ல இப்ப வெங்காயம் மிளகாய் எல்லாம்
வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு அவிய வச்சு க இதில் போட்டு மிளகு போட்டு அவிப்பாங்க. அவிச்சு எல்லாம் பால் விட்டு இறக்க தேசிக்காய் புளியை அதுக்கு கணக்காக தேசிக்காய் புளியை விட்டு
அவிப்பாங்க. டேஸ்ட் அதுக்கும் புட்டுமே சாப்பிடலாம், வேற ஒண்ணும் தேவையில்லை.
இதோடையும் சாப்பிடலாம். அடுத்த நாள் வச்சும் சாப்பிடலாம். காலையில் நல்லா இருக்கும்.
இது என்ன நீங்க சொல்றத
காலையில சூடாகி
நாங்கள் இப்போ
பார்த்தா எனக்கு நான் வருது. ஆஹ் இது மாசி மாசத்துக்கண்டே காத்திருக்கணுமே ஒரு ஆஹ்
மாசி பங்குனி தை மாதம் ஸ்டார்ட் பண்ணிடும். மாசி பங்குனி ஃபுல்லாக இருக்கும்.
ஃபுல்லா இருக்கும். அதுக்காக ஒரு வருஷம் காத்து கொண்டிருக்கணுமே இதுக்காக.
இன்னும் இன்னொரு மாதத்துக்கு நிற்கும். ம் இந்த ஒரு ரெண்டு மூணு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ள ரெண்டரை மாதம் இந்த முட்டை போடுறதுக்கு த தாழ்வு குறைஞ்ச கடல் இது.
ஆஹ்
இனப்பெருக்கத்துக்கு தாழ்வு குறைஞ்ச கடல். அதுக்காகத்தான் இந்த டைமில் வர்றது.
வருது.
இதுதான் இனப்பெருக்க காலம். இதுக்கு
அப்ப முரல் மீன் தேவையானாக்கள் கட்டாயம் இங்க ஓடி வந்து வாங்கிருங்க விலைக்கு.
ஒரு முறையில் மேலே நீல கலரில் இருக்கும், இதில் பச்சை கலர் இருக்குது.
ஆஹ்
என்ன மற்ற ஒரு மற்ற சிவப்பு கலர் அது சுத்தமாக வேண்டுமா?
அதே சிவப்பு அது வேண்டாது, அது ஒன்றா தெரியும்.
அந்த நீல கலர் முரலுக்கு மட்டும்தான் இந்த மதிப்பு.
அது சரி விடு. ஆஹ் வடிவா பார்த்து வாங்குங்க, அவங்க சொல்றதின் படி
இந்த இந்த டைமில் வர்றது நீல கலர் மட்டும்தான்.
வருமே, அதுதான் வரும்
இந்த கலர் இந்த டைமில் வர்றது இது நீல கலர் மட்டும்.
மட்டும்தான்.
மற்றது எல்லா காலத்துலையும் இருக்கு.
சரி, ஓகே, நன்றி. எங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி இருக்கிறீங்க, நன்றி.
நீங்க
நாங்க முரல் மீன் வாங்கி கறி செய்து பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். சரிதானே? ஓகே, நன்றி நன்றி.
சரி.
ஓகே, முரல் மீன் வேட்டை உண்மையாவே நல்ல அழகா இருந்தது, அவ்வளோ சுவாரஸ்யமா இருந்தது. ஆனா எனக்கு தான் கொஞ்சம் கடலுக்குள்ள போன பிறகு கொஞ்சம் இந்த ஆட்டங்கள் இருந்ததால கொஞ்சம் ஒரு மாதிரி போயிட்டு தான். ஆனா மற்றும்படி சூப்பரா இருந்தது. உண்மையா அங்க வந்திருந்த ஆட்கள் எல்லாருமே எங்களுக்கு அவ்வளோ பாதுகாப்பாக எங்களுக்கு அந்த ஜாக்கெட்ல அந்தந்த போட சொல்லி நாங்களும் போட்டு வந்தாங்க. ஆனா அதுக்கு பிறகு கொஞ்சம் தலை போடி இல்லாம கிடந்தோம், அதில் கொஞ்சம் கலட்டி வச்சுட்டோம். உண்மையா அவ்வளோ பாதுகாப்பாகவும் எங்களுக்கு இந்தந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லி தந்தது. இப்படித்தான் இந்த லைட் பிடிச்சா அப்படி வரும், இப்படி பிடிக்கணும், அப்படி பிடிக்கணும் எல்லாமே சொல்லி தந்தது அந்த அண்ணாமே. உண்மையா அவைகளுக்கு உண்மையா நன்றிகளை கோருக்கிறோம். இப்ப நிறைய பேருக்கு பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு முரல் மீன் அப்படின்றது அவ்வளவு உயிரா இருக்கும், அவங்களுக்கு உண்மையா பிடிக்கும். அண்ட் நிறைய பேர் அதெல்லாம் மிஸ் பண்ணிருப்பீங்க. கட்டாயம் இப்ப வந்து மிஸ் பண்ணாம இங்க மாதகல்ல வந்து வாங்குங்க. முரல் மீனுக்காக போட்டி போட்டு எல்லாரும் வாங்குறாங்க. இது இந்த கூரல் முறை இருக்குது அதே மாதிரி இருக்குது. கொண்டு வந்து வச்ச உடனே பாஞ்சு பாஞ்சு எடுக்கிறாங்க தெரியுமா? ஏண்டா அவங்க சொல்லியிருந்தவங்க இன்னைக்கு நூத்தி ஐம்பது ரூபா இருநூறு ரூபா போயிட்டு இருக்குது. வளமையா நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபாக்கெல்லாம் போகும். அப்ப இன்னும் நிறைய பேர் வாங்குவினோம்.
நாங்களும் வாங்கிட்டு போறோம். உண்மையா நீங்களும் நேரம் கிடைச்சா நேரம் கிடைச்சா இல்ல கட்டாயம் வந்து வாங்குங்க. நீங்க வாங்கி சாப்பிட்டுட்டா எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இப்ப உங்களுக்கு சாப்பிட்டு இருக்கிறீங்க இல்ல முரல் மீன் பிடிக்கும் அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. உங்களோட சுவாரஸ்யமான நிகழ்வுகளையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாங்க பார்த்து தெரிஞ்சு கொள்றதுக்கு தயாரா இருக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுண்டா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை தாங்க. சரிதானே, நான் போயிட்டு வரேன். நேரம் சென்னுட்டுது. முரல் மீனை கொண்டு வீட்டை போய் சாப்பிட்டு வித்தா கொள்வோம். ஓகே, மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்கள்ட்ட வந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.